சமூக நீதி போராளி ராமானுஜனுடைய அந்த பிறப்பும், அதே போல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்பாக பிறந்த தெய்வ திருமணார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய வார்த்தையும், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்த இரண்டு மா மகான்களினுடைய வார்த்தையும் அடியேன் என்ற வார்த்தை, அடியேன் ராமானுஜன் என்றுதான் அவரை தன்னை அறிமுகப்படுத்துவார். அதே போல அடியேன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்றுதான் தன்னை அறிமுகப்படுத்துவார் தெய்வ திருமகனார். அவரை தெய்வமாக கொண்டு அவருடைய சித்தாந்தங்களை உள்வாங்கி பல்வேறு மக்கள் நல பாதையிலே சென்று கொண்டிருக்கக்கூடிய அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தற்போதைய மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கதிரவன் அவர்களுடைய இந்த பிறந்தநாள் விழாவிலே வயதிலே சிறியவனாக இருப்பதனால் அவருக்கு வாழ்த்த எனக்கு வயதில்லை என்றாலும் அவர் போன்ற அவர் நடந்து வந்த பாதையிலே நாங்கள் எல்லாம் நடக்க முயற்சிக்கின்றோம். கிட்டத்தட்ட மதுரை மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் நடக்கக்கூடிய அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய அனைத்து நிகழ்ச்சியிலுமே நான் கலந்து கொண்டிருக்கிறேன். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி ஒன்பது தேவர் பந்த் என்ற ஒரு பெரிய பந்தை நடத்தி முடித்தவர் அண்ணன் கதிரவன் அவர்கள். அதிலே பல்வேறு கோரிக்கைகளும் அரசாங்கம் செவிசாய்க்கும் அளவுக்கு அந்த பந்தானது முழு வெற்றி அடைய காரணமாக இருந்தவர். அவருடைய பிறந்தநாள் விழாவிலே நான் கலந்து கொண்டு பேசுவதிலே பெருமை அடைகின்றேன். அவரை வாழ்த்த வயதில்லை, இருந்தாலும் மதுரையை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அங்கயற்கண்ணி மீனாட்சியும் சொக்கநாதரும் அவருக்கு நீண்ட ஆயுளை கொடுத்து இந்த அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை வலுப்பெற செய்ய வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.